Hi viewers, have a nice day. இன்றைக்கி வந்து எம்மியான Prawn எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இறால் நல்லா வாசமாக இருக்கும். அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கடையில் Prawn வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறதுக்கு நைஃப் வச்சு முன்னாடியும் பின்னாடியும் சைடில் க்ளீன் பண்ணால் உள்ளே வந்து குடல் வந்திருக்கும். அது முதல்ல அந்த தலையும் வாலையும் உடச்சி ஒரு சில கடையில் அதையும் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நாமளே க்ளீன் பண்ணிக்கலாம். தலையிலையும் வாலையும் எடுத்துகிட்டு அப்புறம் உள்ளே வந்து குடலை மட்டும் இப்படி எடுத்துட்டோம்னா, எடுத்துகிட்டு பைப்பு ஃப்ளோ ரன்னிங் வாட்டரில் அப்படியே காமிச்சு காமிச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா ஒரு வாணலி எடுத்து அந்த வாணலியில் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு அரைச்சது போட்டுட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு தக்காளி 2 போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, அப்புறம் மசாலா தூள் ஏதாவது ஒன்று போட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் சிம்மில் வச்ச பிறகு அதுக்கப்புறம் ப்ரானை கழுவி வச்சது அதில் போட்டுட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருந்துட்டு எண்ணெய் விட்டு அப்புறமா எடுத்தோம்னாக்கா நல்லா ருசியான டேஸ்டியான Prawn கிடச்சிடும். Thank you viewers.
இறால் கிலோ 500 ரூபா, அரை கிலோ வாங்கியிருக்கேன். அரை கிலோ 250 ரூபா. இதை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஒவ்வொரு இறாலையும் முன்னாடியும் பின்னாடியும் குடல் மாதிரி இருக்கும், அதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்காக இப்படி எடுத்து கையில் எடுத்தாலே வந்துடும். அதை வந்து இந்த சைடும் இந்த சைடும் ஓப்பன் பண்ணி எடுத்துடுறோம். அடுத்தது வாணலி வச்சு எண்ணெய், இஞ்சி பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, மசால் பவுடர் போட்டோம்னா எம்மியான இறால் கிடச்சிடும். Thank you viewers.